கிராமப்புற பின்புலம், விவசாய மற்றும் கூலி வேலை செய்யும் குடும்பங்களில் இருந்து படித்து வந்தவர்கள் நாங்கள். எங்களின் கனவு வானத்தை விட பெரியது. அது எங்களுக்கானது மட்டுமல்ல, இந்த தமிழ் சமூகத்திற்கானது, ஒட்டுமொத்த மானுட பெருங்கூட்டத்திற்கானது. அதனுடைய தொடக்கமே நாங்கள் உருவாக்கிய இந்த மாணவர் விருதுகள். தமிழ் சமூகத்தின் பெயரை நூற்றாண்டுகள் கடந்து பறைசாற்றிக் கொண்டிருக்கும் தஞ்சையின் ஓர் சிறிய கிராமத்தில் கல்வியின் வாசனையை பெற முடியாத, பொருளாதாரத்திலும் எந்த வசதியும் அற்ற விவசாய குடும்பத்தில் பிறந்த ஓர் சிறுவன் இளைஞனாய் பரிணமித்த நேரத்தில் தன் சொந்த முயற்சியில் புதுதில்லி வரை சென்று அங்கே இயற்கை மருத்துவம் படித்து தங்கப்பதக்கம் வென்று தொடர்ந்து 2 ஆண்டுகள் தேசிய அளவில் சிறந்த இளம் ஆராய்ச்சியாளர் விருது பெற்று பின் அதே முயற்சியில் லண்டன் சென்று அங்கே மருத்துவம் படித்து தன்னை போல இருக்கக்கூடிய மாணவர்களின் சாதனைகளை உலகிற்கு அடையாளப்படுத்த வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு கல்வி முடித்த கையோடு தமிழ்நாடு வந்து தான் படித்த மருத்துவ பணியை கொஞ்சம் தூரம் வைத்துவிட்டு ஒரு தனியார் தொலைக்காட்சியின் பங்களிப்போடு தனி மனிதனாய் இந்த மாணவர் விருதுகளை உருவாக்கினான்.
இந்த மாணவர் விருது உண்மையிலேயே என்னுடைய மனதில் தோன்றியதில்லை. இதுக்கு சொந்தக்காரர் தமிழ் சிலம்பரசன் தான். ஏன்னா எல்லாத்தையுமே நானே செய்தேங்கிற பெருமை நான் கொள்ளக்கூடாது. உங்களுக்கு அவர் லண்டனில் படித்துக் கொண்டிருந்தார். படித்துக் கொண்டிருக்கும் போது என்னை தொடர்பு கொள்வார். நான் தமிழ்நாட்டிற்கு வந்து மிகப்பெரிய சாதனை செய்ய வேண்டும், தமிழன் தொலைக்காட்சியில் எனக்கு ஒரு வேலை வேண்டும் என்று அங்கிருந்து என்னை தொடர்பு கொண்டு பேசுவார். அப்ப நான் நினைத்துக் கொள்வேன், நீங்க லண்டன்ல படிச்சு தமிழன் தொலைக்காட்சியில கொடுக்கக்கூடிய சம்பளத்தை வச்சு நீங்க மிக பெருசா வர முடியாது, தமிழ் சிலம்பரசன் நீங்க மிக பெரிதாக வர வேண்டும், அதுல வந்து மாற்று கருத்துல நீங்க வேற எதையாவது முயற்சி பண்ணுங்கன்னு நான் அவர்கிட்ட சொல்லும் போது, இல்ல இல்ல தமிழன் தொலைக்காட்சியில் தான் எனக்கு வேலை வேணும்னு சொல்லி அவர் வந்து சேர்ந்தார். சேர்ந்து அவர்தான் இந்த மாணவர்களுடைய எழுந்துவா இளைய தமிழகா என்ற ஒரு நிகழ்ச்சியை தமிழகமெங்கும் சென்று கல்லூரி கல்லூரியாக நடத்தி வந்தார். அதனுடைய ஒரு கட்டமாக இந்த மாணவர்களை நாம், அதாவது எனக்கு நான் அவரும் கும்பகோணம் அருகிலேயே ஒரு கிராமத்தில் பிறந்தவர். நான் என்னை ஊக்குவிக்க ஆள் இல்லை, இந்த மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று இந்த மாணவர் விருது கொடுக்கக்கூடிய திட்டத்தை கடந்த 5 ஆண்டுக்கு முன்பு தொடங்கியவர் தமிழ் சிலம்பரசன் தான். அவர் என்னிடம் சொல்லும் போதெல்லாம் சொல்லுவார், நான் உங்களை விட்டு சென்றாலும் எங்கு எந்த வேலை செய்தாலும் சரிதான், நான் மிகப்பெரிய நடிகராக வேண்டும் என்று அவருக்கு ஆசை இருக்கிறது. நான் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய நடிகராக வந்தால் கூட நான் வருடந்தோறும் வந்து இந்த மாணவர் விருதை நான் தான் அந்த முன்னின்று நடத்தி செய்வேன் என்று என்னிடம் அடிக்கடி சொல்லுவார்.
அந்த சிறுவனே இன்று இந்த விருதினை தாங்கி நிற்கும் எங்கள் விருது குழு தலைவர் தமிழ் சிலம்பரசன். பல்வேறு விதமான திறமைகளை தன்னுள் கொண்டு இந்த உலகிற்கு இன்னமும் அடையாளப்படாமலும் மக்களுக்காகவும் சமூகத்திற்காகவும் ஏதாவது ஒரு வகையில் தன்னுடைய திறமை இருக்க வேண்டும் என விரும்பியும் நிற்கும் மாணவர்களை உலக அரங்கில் அறிமுகம் செய்து வைப்பதே எங்களுடைய முதன்மையான நோக்கம். அடுத்த தலைமுறையினை மேலும் தலை நிமிர்த்த பேராசை கொண்டு 2013ஆம் ஆண்டு தொடங்கிய எங்களின் கனவு பயணத்தில் விருதுகள் பெற்று உடன் கைகோர்த்து இயக்குனராக, மருத்துவராக, தலைமை செய்தி ஆசிரியராக, வழக்கறிஞராக, பொறியாளராக, பேராசிரியராக, முனைவராக, ஆட்சி பணிக்கு தயாராகும் தேர்வாளராக, பேச்சாளராக, எழுத்தாளராக, கவிஞராக, விளையாட்டு வீரராக உலகெங்கும் நவரத்தினங்களாக ஒளிரும் எங்கள் மாணவ நண்பர்கள் நூற்றுக்கணக்கான பேர். கொரோனா எனும் பெருந்தொற்று தற்காலிகமாக எங்களின் கனவை தடுத்து நிறுத்தியிருந்தாலும் மழைக்காலத்தில் மண்ணில் புதைந்த விதை வேநீர் காலத்தில் விருட்சமாய் மேலெழுவதைப் போல நாங்கள் மீண்டும் துளிர்த்துள்ளோம். இதோ இந்த ஆண்டு எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சாதனை மாணவர்களுக்கான விழா இன்று உங்களின் முன்னே அரங்கேற இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் விருது பெறும் சாதனையாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் அடுத்த ஆண்டு தேர்வு குழுவினராக அங்கம் வகிப்பார்கள். இதுவே இந்த விருதின் கட்டமைப்பு. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் எனும் எங்கள் பாட்டனின் வாக்குக்கு ஏற்ப எங்களின் உழைப்பின் மீதும் முயற்சியின் மீதும் பெரும் நம்பிக்கை கொண்டு இந்த தமிழ் மாணவர் விருதுகள் இன்னும் சில ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மாணவர்களின் நோபல் பரிசாக மின்னும் என்ற எங்களின் கனவோடு இந்த விழாவை உங்கள் முன்பு சமர்ப்பிப்பதில் பெருமை கொள்கிறது தமிழ் மாணவர் விருதுகள் குழு.
மக்கள் விஞ்ஞானி மாணவர் விருது அறிவியல் ஆதாரங்களான புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கி மக்களிடையே புத்துணர்வை ஊட்டி மாணவ பருவத்திலேயே மக்களுக்காக தனது திறமைகளை வெளிப்படுத்தும் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் வசிக்கும் சர்பத் நிறுவன பணியாளரான முத்துக்குமாரசுவாமி மகாலட்சுமி இணையரின் மகனும் காரைக்குடி மகரிஷி வித்யா மந்திர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவருமான மு. ஸ்ரீஹரி நாகராஜ் அவர்களுக்கு மக்கள் விஞ்ஞானி மாணவர் விருது வழங்கி மகிழ்கிறது எழுதிரல்.
இவ்விருதை மாணவருக்கு வழங்கி சிறப்பிக்க மக்களுக்காக பல கட்டுரைகளை எழுதி வரும் அறிவியல் எழுத்தாளருமான முனைவர் சி. ஜோசப் பிரபாகரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஐயாவினுடைய கரங்களில் மாணவருக்கு விருது தொகையும் கேடயம் விருது வழங்கப்படுகிறது.
இந்த நிகழ்வை மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்ச்சிலம்பரசன் ஐயா அவருடைய குழுவினருக்கும் இங்கே கூடியிருக்கிற தமிழ் சமூகத்தின் பேராளுமைகளுக்கும் எனது மனமார்ந்த வணக்கங்கள். முதலில் இந்த விருதை பெற்ற மாணவருக்கு எனது பாராட்டுக்கள். இந்திய அளவில் இந்தியாவிலிருந்து நோபல் பரிசு பெற்ற சர் சி வி ராமனிடம் ஒரு தடவை, அதாவது இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்டபோது, இந்தியா முன்னேறுவதற்கு என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சர் சி வி ராமனிடம். அப்பொழுது மூன்று முக்கியமான விஷயங்கள் வந்து இந்தியா முன்னேறுவதற்கு மிக மிக முக்கியமான மூன்று விஷயங்கள் தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இப்போ பத்திரிகையில் என்ன மூன்று விஷயங்கள் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா, முதல் விஷயம் அறிவியல், சரி ரெண்டாவது விஷயம் மேலும் அறிவியல், மூன்றாவது விஷயம் என்ன, மென்மேலும் அறிவியல் அப்படின்றார். ஸோ ஒரு நாட்டுடைய முன்னேற்றத்திற்கு சமூக வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, அரசியல் வளர்ச்சி சேர்ந்து அறிவியல் வளர்ச்சியும் வந்து மிக மிக முக்கியமானது அப்படின்றது தான் அவருடைய கருத்து. அது வந்து நம்ம கடந்த ஒரு 100 ஆண்டுகளாக நம்ம வந்து பார்க்குறோம், எந்த அளவுக்கான இந்த அறிவியல் வளர்ச்சிங்கிறது வந்து மக்களுடைய வாழ்க்கையில் முக்கிய பங்களிக்குது அப்படின்றது. அந்த வகையில் இன்னைக்கு தேதிக்கு பார்த்திங்கன்னா நம்ம சமூகத்தில் பார்க்குறோம், நிறைய மருத்துவர் ஆகணும்னு நினைக்கிறாங்க, ஆசிரியர் ஆகணும்னு நினைக்கிறாங்க, பொறியியலாளர் ஆகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு அறிவியலாளர் ஆகணும் அப்படின்ற எண்ணம் வந்து உண்மையிலேயே கொஞ்சம் குறைவாக இருக்குது. அந்த நேரத்தில் இந்த சூழ்நிலையில் இந்த மாதிரியான ஒரு பள்ளி மாணவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விருதுகளுக்கு அறிவியல் சார்ந்த அறிவியலை பண்ண ஒரு மாணவருக்கு விருது கொடுக்கும் பொழுது அது இது மாதிரியான இன்னும் நிறைய மாணவர்களை வந்து அறிவியலுக்கு அறிவியல் அறிஞராக ஆகுவதற்கான ஒரு ஊக்கத்தை கொடுக்குங்கிறது கண்டிப்பாக ஒரு ஆணித்தரமான கருத்து. அந்த வகையில் இந்த மக்கள் விஞ்ஞானி விருதை தேர்ந்தெடுத்த எழுதுரல் அமைப்புக்கும் குறிப்பாக தமிழ் சிலம்பரசன் ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளும். நன்றி, வணக்கம்.
சிறந்ததொரு கருத்துக்களை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அதனை தொடர்ந்து விருது பெற்ற மாணவர் ஒரு சில கருத்துக்களை எடுத்துரைப்பார்.
வணக்கம். மக்கள் விஞ்ஞானி விருது வழங்கிய எழுதுகளுக்கும் ஐயாவுக்கும் மிக்க நன்றி. எப்படி கலைஞர் வந்து தனது எழுத்துனால இது மக்களுக்காண்டி போராடினாரோ, இங்கே உள்ள அனைவரும் அவங்களோட பல பல திறமைகளாக மக்களுக்காண்டி போராடுறாங்களோ, நானும் என்னோட அறிவியலை கொண்டு மக்களுக்காண்டி எப்படி போராடலான்னு உறுதிமொழி எடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிக்கந்தர் அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.